நண்பர்களே, இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னாச்சுன்னா எல்லாரும் சேர்ந்து சென்னைக்கு போயிட்டுருக்கோம். என்ன இங்கே நித்தியம்மா, முத்தம்மா, ஆ இங்கே விஷ்ணு எங்கே படுத்திருக்கான்?
ஆ
இல்லை எழுது நாயா?
ஆமா, நாய் குலைக்க விடுவோம்.
உள்ள நாயை பார்த்தா நாய் குலைக்கும்.
ஆமா,
அதான் நான் நானும் அப்பவும் சொன்னேன். இல்ல, ஏதாவது பொம்மை இருக்கா? ஏதாவது பொம்மை காட்டுவோம். அது இதாகும்.
அது ஓடி வர போகுது பாரு.
ஓனர் பார்த்துக்காது.
தட்டுன உடனே அமைதியாயிட்டு வருது.
ஆ குலைக்கும். அது அமைதியாயிட்டு பத்தியா?
தம்பி அவங்க இது பண்ணுவாங்க, ஏன்னா சும்மா கிடக்கு.
சென்னை கிட்ட வந்தாச்சு. முத்தம்மா என்ன செய்றா?
மொத்தமாவும் குலைக்கலாம். குளமா
நீனும் குலைக்கலாம்.
நாய் நாய்
நாயம் குலைக்கலாம்.
அங்க பாரு, தலை வெளியே வந்துட்டு பாரு.
நாய் மாதிரி இதே மாதிரி தான் நாய் வாங்கணும்.
ஆ
இதே மாதிரி தான் நாய் வாங்கணும். நல்லா இருக்கும்.
ஏன் எங்க நாலு நாய் கிடக்கு. இப்போ இப்போ ஒரு பிள்ளை வந்திருக்கு நம்மளுக்கு.
எங்க?
இன்னும் உன் தங்கச்சி இருக்காளப்பா, தங்கச்சி தம்பியா? இப்போ இவன் பிறந்திருக்குல்ல ஒண்ணு.
ஆ தங்கச்சி. ஆமா, அஞ்சாவது நாயா இருக்கணுமே.
ஆ ஆ
அஞ்சாவது நாய்
பயில ஆறாயிரம். அப்போ ஆறு பிள்ளைங்க வளர்க்க முடியுமா? அங்கே ரெண்டு கிடக்கு. அப்போ எத்தனை? ஆறு ஒன்று எட்டு பிள்ளைங்களா?
பூரியோட சேர்த்து
ஒம்பது.
நல்லா சண்டை போட பிடிக்கும்.
ஆமா, அப்படி சொல்லு.
ரோட்ல போறவங்க வரவங்க ஏசத்துக்கு பிடிக்கும்.
ரோட்டில் போகிறவங்க போகிறவங்க சும்மா ஏசல. அவங்கவுங்க ரூல்ஸில் கரெக்டாக போனால் நாங்கள் நாங்கள் ஏச போகிறோம்.
வேற வேற என்ன இருக்கு?
ஆ வேற என்ன இருக்கு?
தண்ணி ஊத்து, தண்ணி.
தண்ணி உள்ள இல்ல இன்னும்.
தண்ணி வர மாட்டேக்கு. முத்தம்மா நெஞ்செல்லாம் படபடப்பாக இருக்கும்.
ஆயாசமா வருதா? இன்னைக்கு முத்துக்கு ஆயாசமா வருது. ஐயோ, ஆயாசமா வருதாமா?
டாக்டர்கிட்ட சொல்லி வைக்கணும்.
என் பிள்ளைக்கு இன்னைக்கு ஆயாசம் வருது இன்னைக்கு. முத்து என் மோளே உனக்கு ஐயோ
நீ எங்க பாரு.
என் பிள்ளை இருக்கானே, இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கான். பேட்டரி விட்டு இதுல உட்காரு, இதுல உட்காரு. என் பிள்ளைக்கு ஒரு ஆயாசமா வருதா, என்ன செய்யுது
என்ன நிகழ்ச்சின்னு சொல்லுங்கண்ணே.
டாக்டர்கிட்ட சொல்லு.
பாப்போம்? நெஞ்சு அடிக்கா பாப்போம். அம்மா வீடு ரொம்ப அடிக்கு.
டாக்டர் வர சொல்லு. அடுத்த ரூம்ல இருக்காங்க, அடுத்த ரூம்ல இருக்காங்க.
என்ன நிகழ்ச்சி பேரு சொல்லல? நிகழ்ச்சி பேரு
நிகழ்ச்சி படப்பா வருதான். என் மூத்தவனுக்கு ரொம்ப அதுக்கு படபடப்பா வருதான். சரி, குளுக்கோஸ் ஏற்றிடுமா?
ஏம்மா என் பிள்ளை மொத மொத இல்லை, என் பிள்ளை இப்பதான் மொத மொத ஒரு நிகழ்ச்சி சேனலுக்கு வாரா.
டெலிஃபோன் தான் சொல்லி கேட்பாங்க.
ஆஹா,
டிஸ்கவரி சேனல்ல ரெகுலரா வருவா.
எல்லாரும்
ஏ டிஸ்க டிஸ்கவரி சேனல்ல ரெகுலரா வருவானே.
எல்லாரும் முத்தை பாருங்க. முத்தை பார்த்து இந்த சேனல்ல பார்த்து எப்பவுமே நீங்க அவளை வந்து இந்த அழுகு மூஞ்சியும் இங்கிறதான் பார்த்துருக்கீங்க. இதுல வந்து அவ சிரிச்ச மூஞ்சி அவ அம்சத்தை நீங்க பாருங்களேன்.
ஆயாசமா இருவீங்க.
ஆமா, என் பிள்ளைக்கு மேக்கப் பண்ண, என் பிள்ளைக்கு மேக்கப் பண்ணலையா? வாமா.
அழகுக்கு அழகு சேர்க்க முடியுமாண்ணே?
அதே அப்பா இன்னைக்கு நீ வந்து நீ தம்பி பீஸ் ரெண்டு ஒண்ணு கூட உட்காருல, அதனால ஒரு இது என் மோல அப்படிதான்.
நானும் உங்களுக்குள்ள
நீ இன்னைக்கு தம்மி பீஸு, நீ நீ இன்னைக்கு வேஸ்ட்டுடா. இன்னைக்கு நீங்கதான் இன்னைக்கு இங்கதான் இருக்கு.
நீங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு அசிஸ்டன்ட்.
ஓ என்ன ஒரு ஆனந்தம், நான் பெற்ற செல்வம் மாறாரும்.
முத்துக்கு இன்னைக்கு நீங்க ரெண்டு அசிஸ்டன்ட். என்ன என்ன இன்னைக்கு முத்துக்கு ரெண்டு அசிஸ்டன்ட். ஒன்னு என்ன இருக்கு, இன்னொன்னு என்ன இருக்கு.
ஆ ஆ
முத்து என்ன கேட்டாலும் உடனே கொண்டு போய் கொடுக்கணும். அதுக்கு தான் கூட்டம் வந்திருக்கு. என்ன முத்து?
மொத மொத என் பொண்ணு முத்தம்மா வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு மேக்கப்ல உட்கார போறா. பண்ணுங்கண்ணே, சூப்பரா பண்ணு.
நல்லா கருகருன்னு இருக்கிற மூஞ்ச பாலிஷா ஆக்கிரணும்.
தங்கம் லைட்டு போடவாமா மேடம்? லைட் போட்டா போதுமா?
பா ஆ லைட்டு போட்டோன்னு தான் பிள்ளையே தெரியுது.
இல்ல அப்படி சொல்லாதே பிள்ளைய.
இருட்டுல நல்லா கருகருன்னு தெரியுது.
ஆஹா ஆஹா, சிரிப்பு மாட்டா.
முத்து ஆர்டிஸ்டா?
அப்படி ஒரு மினி ஆர்டிஸ்ட்.
நல்ல மினி இட்லி மாதிரி இருந்துக்கிட்டு மினி ஆர்டிஸ்டா?
என்னாட்டி
மினி இட்லி என்னது?
Mini artist.
Mini artist.
ஒன்று என்ன சொல்ல தெரியுமா? இப்போ உண்டா?
எப்போ ரெடி வரீங்க?
நான் ரெடி தான்.
ஆ அப்புறம் வராங்க.
என்னவா நீ என்ன பண்றா? நீ நீ இல்ல, நீங்க இன்னைக்கு வந்து நீங்க இன்னைக்கு டம்மி பீஸ்.
இது ஓகேவா? இந்த மாதிரி ஓகேவா? தொங்க விடலாமா?
இன்னைக்கு ஆ அதான் இன்னைக்கு வந்து பிள்ளைங்க இன்னைக்கு அவளுக்கு ஒரு மேக்கப்பா, அவளுக்கு ஒன்று உடம்பு, அவளுக்கு மேக்கப்னா ரொம்ப பிடிக்கும்.
முத்துக்கு ரெண்டு அசிஸ்டன்ட்.
என்னம்மா இல்லை இங்க முத்துக்கு இப்போ நீங்க இருக்கவே சும்மா இருக்கு. அதெல்லாம் என்ன கேள்வி பண்ணாத.
கிடையாது.
என்ன உனக்கு முத்து பிடிக்கணும், நீ முத்தையே எடுத்துருக்கா? என் மூத்த பொண்ணு ஒருத்தி இருக்கா, அவளை எடுக்க வேணாமா? ஆ
முத்து தான் அழகா இருக்கா?
அப்ப இவன் என்ன இருக்க நீ எடுல என் பிள்ளைய இருக்கா? என் அழகு ரதத்தையும் எடு. சரி, காக்காக்கு தன் குஞ்சு பொண்ணு குஞ்சு தான். காக்கா இருக்குதுமா தன் குஞ்சு பொன் குஞ்சா நினைக்குமா? அதே மாதிரி நாங்களும் நினைச்சிட்டு இருக்கோம்.
நீங்க பார்க்காம
அதான்
இல்லை, சாப்பிடுவோம்.
ஆ முடிச்சேன்.
வயிறு வலிக்காம.
ஆ
அது
சேவ் பண்ணுறதா?
ஐப்ரோ சின்னதாக சுருக்கி விடுவாங்க.
அது கீழே இருக்கிறது இல்லை, அது கரெக்டாக தான் அது வந்துடும்.
சரி.
பார்த்தீங்களா கரெக்டாக இருக்கு.
ஆ
மாதம் ஏதாச்சும் கொஞ்சம் ஓட்டணும் அதை கூட சொல்லிட்டு நேற்று முந்தா நேற்று தான் தீ ஆ ஆமாம், ஜனவரி இருபத்தஞ்சு முதல் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகுது, ரிலீஸ் ஆச்சு. ஆக்சுவலாக போட்டாங்க இது பதினஞ்சுக்கு. எனக்கு இங்கே ஒருத்தருக்கு மலைக்கு வர சொன்னாங்க பதினஞ்சு.
எத்தனை மூடி?
எப்பா நீ என்னப்பா அசின் கையால கொடுத்துட்டா நீ ஆர்டிஸ்ட் கொடுக்கல, ஆர்டிஸ்ட் கொடுக்கலையே.
அசிஸ்டண்ட்டுக்கெல்லாம் கொடுத்துட்டு ஆர்டிஸ்ட் கொடுக்காம இருக்கீங்க. நீங்க பண்ற தப்பா அதுதான்.
ஆர்டிஸ்ட் என்ன வேணும் உங்களுக்கு?
தட்டு மட்டும் போதும்பா.
என்ன வேணுமா? இட்லியா? என்ன ஊத்தணும்? என்ன ஊத்தணும்?
என்னத்தையாவது ஊத்துங்க.
என்ன எல்லாமே இருக்கு, சட்னி இருக்கு, அது இருக்கு, இருக்கு. என்ன வேணும்? பூரியா? பூரி இல்ல.
இல்ல இறங்க கூடாதுல.
இது சும்மா அவன் சும்மா சொல்றான். நீ நீ வாமா.
குட்டி சொன்னான்.
உனக்கு என்ன வேணும்? முத்துக்கு இருக்கு, அவங்க வருவாங்க. என்ன வேணும்?
இல்ல இல்ல அடுத்ததா படத்தை கூப்பிடுவாங்கம்மா, நல்லா பேசுன்னு சொல்லுதேன்.
என்னம்மா ஆர்டிஸ்ட்? ஆ
எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல. என்னமாங்க வரிசையில நிக்கிற மாதிரி.
நீ சாப்பிடுமா? அவன் சொல்லுவான்.
கொட்டாம சாப்பிடு, மேலே படாம
சொறி குழம்பு இருக்குது.
பைத்தியம் பைத்தியம்.
ஏய், கடலை குழம்பு வேணுமா? அஜி, கடலை குழம்பு வேணுமா? கடலை குழம்பு.
நீ சாப்பிடலையாண்ணா?
நான் கடலை குழம்பு இருக்கு ஒப்பேரே.
கடலை குழம்பு.
சரி, ஓகே. என்ன
முத்து கலர் ஆயிடுவா அண்ணா,
ஆ
முத்து கலர் ஆயிடுவா.
இல்ல, அவன் எப்பவுமே லட்டு தானேடா.
என்ன கொஞ்சம் ஊசி போனா லட்டு மாதிரி இருக்கு.
அங்கதான் இருக்கு.
அதுக்கிட்ட போகக்கூடாது, இப்போதைக்கு போகக்கூடாது.
யா ஆ ரேடி வச்சு ஆமா, வாய் வர மாட்டேங்குது.
பிளேடு இருக்கு கையில், பிளேடு பிளேடு கையில் வச்சிருக்காங்க.
எடுத்தா வர
அது இன்னும் குறை சொன்னீங்கன்னா
பொட்டை அதிகம் வைக்காத. பொட்டை எடுக்கிறதுக்கு செசி வச்சு தான் பரண்டணும்.
பாவம். கொடுங்க, நீங்க கொடுங்க, பாவம். நான் பார்த்து நான் பார்த்து
தெரியுது இல்லடா, அது சோப்பு சீரடி இருந்துச்சு. அதான் வருமோ? புட்டை வை. என்னம்மா இது? என் அம்மா இவ்வளோ பெரிய புட்டை பார்த்ததே கிடையாதுப்பா. சரி ரைட்டு ஓகே. ம்
ஆர்டிஸ்ட்.
அம்மா, ஆ நாங்கள் எல்லாம் இன்னைக்கு வந்தோம்.
அப்படா
வந்துட்டு இன்னைக்கு வந்து என்ன சூப்பராக வந்து இது என்னது
இது மாமா மனசுல மாமா மனசாய்.
மாமா மனசுலாயோ இன்னைக்கு நிகழ்ச்சி பண்ணோம். சூப்பராக இருந்துச்சு. என்ன ரொம்ப அடிக்க என்ன ஆ அவன் அதிர்ச்சிதான் பாவம்ல, அவனெல்லாம் கூட அடிக்க நீங்க. சரி வாங்க போங்க.
முழிச்சாச்சு. நேற்று ஷோலாம் பண்ணிட்டு வந்தோம். பண்ணிட்டு வந்து நீ ஃபுல்லாக காலையிலேயே முழிச்சாச்சு. நான் ஒரு ஏழு மணிக்கு கிளம்புமான்னு கேட்க என் முத்தம்மா என்ன சொல்கிற?
எட்டு மணிக்கு.
எட்டு மணிக்கா?
ஆமா.
ஆ, அவ தூங்குறா. என் முத்தம்மாவா?
ம்.
நாங்கள் எல்லாருமே இவங்க என் அவ அம்மா மூணு பேரும் இந்த பெட்டில் படுத்துட்டாங்க. நான் என் விஷ்ணு மனம் எல்லாமே நாங்கள் அந்த ரூமில் படுத்தோம். ஆனந்தும் வந்து மேல் ரூமில் போய் படுக்க போயிட்டான். என்ன சரி, என் வீட்டுக்காரி குளிச்சுட்டு நிற்க கிளம்புவோமா ஊருக்கு?
ம்.
நம்மள நம்மள ஒரு ஜீவன் தேடி இருக்கு தெரியுமா? யாருன்னு தெரியுமா?
யாரு?
ரூபி.
ரூபி, என் செல்லக்குட்டி, என் பூனை.
ரூபி. ஆ.
என் பூனை என்ன ரெண்டு நாள் காங்காம தேடிட்டே இருக்கும். என் பூனை டிவி பார்க்கும், அது பார்க்கும், இது பார்க்கும். ஆமாம், நேற்று நாங்கள் ஃபோனில் வந்து விடிய காலையில் பேசுகிறோம். அப்படியே அளவாயுது, எங்கே எங்கே எங்கன்னு அளவாயுது. அது எங்கள் என் ரூபியை பார்க்க கிளம்பியாச்சு. இன்னொரு பரீட்சை இருக்குது, முடிச்சுட்டு இன்னொரு நாள் சென்னை சுற்றுவோண்ணா.
ம்.
ஆ ரைட், ஓகே, கிளம்புமா? ஆமாடே, ரைட்டு. எல்லாத்தையும் வீடியோ போடுறேன் பாருங்க. ஆ ஆ இந்த ரூமில் படுத்துருக்காங்க எல்லாரும்.
தம்பி, ரூம்ல படுத்திருக்கீங்க?
விஷ்ணு என்ன நிக்கலையா? ஐயா
தம்பி, எட்டு மணி, ஊருக்கு கிளம்பணும். தூங்கிட்டு இருக்காங்களா?
கிளம்புமா? ஆ ரெண்டு மணிக்கா?
பரிசு எழுத வேண்டாமோ?
ஆ பரிச்சை பண்ணுவோம்.
எக்ஸாம் இருக்குல்ல.
ரைட்டாக போடு. கிளம்புவோம். எந்திங்க, கிளம்புவோம்மா. என் பிள்ளை எல்லாரும் என் பிள்ளைகள் பெட்டில் படிச்சிச்சு.
எந்திரிங்க.
நான் கீழே படுத்தேன். நல்ல தூக்கம் எனக்கு. தூக்கம் சொன்னல. ஆ இதே மாதிரி வீடு கட்டணும்னு ரொம்ப பிள்ளைகள் ஆசைப்படுது. இதே மாதிரி வீடு கட்டி தாங்கப்பா, தனித்தனியாக ரூம் போட்டு எங்களுக்கு இப்படி பெட்டு போட்டு தாங்க, நான் படுக்கணும்னு ஆசைப்படுது. என்னம்மா? சரி செஞ்சிருவோண்ணே. என் முத்தம்மாக்காகவே செஞ்சிருவோம்.
ம்.
ஆ ஆ
அப்படி செய்ய முடியாது, அப்படி செய்ய முடியாது.
என்னம்மா? என் தங்க மகா இருக்காள, என் தங்க மகா அவ என்னைக்குமே எனக்கு தங்கம் தான். ஆ அது கம் கம்மலை தொலைச்சி விட்டாவோ, கம்மலை காங்க காலில் போய் கேட்க சொல்றாவோ, கம்மலை உடனே எடுத்து விட்டேன்.
ஆ.
அப்பாவுக்கு தான் தெரியும் கம்மல் எங்க கிடக்குன்ட்டு. ஆ மிதிக்குள்ள கம்மலை போட்டு நீ கிடைக்கிய லட்டுகளா லட்டுகளா. சரி என்னங்க போ. குண்டை குண்டை முடிச்சிட்டானா தூங்குறானா தெரியல.
பாத்துக்கோங்க.
வேணா நீ குடிங்க. அவன் அவனை பார்த்துருங்க வாங்க.
சை.